ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் அக்கா ஊருக்கு போயிருந்தோம். அக்கா ஊரில் சிக்கன் கடையில் சிக்கன் கபாப் மசாலாலாம் வச்சுருந்தாங்க. பாரா சிக்கன் கடையில் மசாலா பொருள்லாம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனையும் வாங்கிக்கிட்டு இந்த கபாப் மசாலாவும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு கிலோ சிக்கனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த இதுதான் ஆர்பிஎஸ் சிக்கன் கபாப் மசாலா. இதை ஃபுல்லாகவே நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி எதுவுமே சேர்க்கவே இல்லை, எல்லாமே இதிலே ஆட் பண்ணியிருக்கு. உப்பு மட்டும் இதில் இல்லாமல் இருந்துச்சு, நாங்கள் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டோம். இந்த மசாலா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டி லைக் பண்ணுங்கள். போன வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய லைக் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒவ்வொரு சிக்கனாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. இதை வந்து நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். கடையில் ஹோட்டலில் வாங்கி கொடுக்குறது அன்ஹெல்த்தி. வீட்லேயே நீங்கள் சிக்கனை வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you all.